வணக்கம் உறவுகளே, இது மந்திரம் நிறைந்த கதைகளின் உலகம். இன்று நாம் பார்க்கும் போகும் கதை மூன்று தலை கொண்ட ஒரு ஞான நரியை பற்றியது. இந்த நரி சரியான முடிவு எப்படி எடுக்கிறது என்பதை இந்த கதைக்குள் சென்று பார்ப்போம் வாருங்கள். ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த அமைதியான ஒரு காட்டில் மிகவும் விசித்திரமான ஒரு நரி ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த நரி சாதாரண நரி அல்ல. அதற்கு மூன்று தலைகள் இருந்தன. ஆனால் அந்த மூன்று தலைகளும் பயமூட்டும் அல்ல. அவை அறிவும் அமைதியும் நல்ல எண்ணங்களும் நிறைந்தவை. அதனால் அந்த நரியை மூன்று தலை கொண்ட ஞான நரி என்று எல்லோரும் அழைத்தார்கள். அதே காட்டின் அருகில் ஒரு சின்ன பையனும் வாழ்ந்து வந்தான். அந்த பையன் நல்ல மனம் கொண்டவன். ஆனால் சில நேரங்களில் எதை செய்ய வேண்டும், எதை தேர்வு செய்ய வேண்டும் என்று தெரியாமல் குழம்பி போய் விடுவான். ஒரு நாள் அந்த பையன் அந்த தனியாக அந்த காட்டுக்குள் நடந்து சென்றான். அமைதியான மரங்களும் மெதுவாக வீசும் காற்றும் அந்த பையனை சிந்திக்க வைத்தன. அப்போது ஒரு பெரிய மரத்தடியில் மூன்று தலை கொண்ட ஞானநரி அமைதியாக அமர்ந்திருந்தது. அதன் உடலிலிருந்து மென்மையான ஒளி வெளிச்சம் வீசியது. அந்த நரியின் முதல் தலை ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவூட்டியது. எந்த முடிவையும் எடுக்கும்போது அவசரம் வேண்டாம், அமைதியாக யோசித்தால் பாதை தெளிவாக தெரியும் என்றது. அதன் இரண்டாவது தலை நல்லதும் கெட்டதும் பிரித்து பார்க்க வேண்டும் என்று உணர்த்தியது. நாம் எடுக்கும் முடிவு நம்மையும் மற்றவர்களையும் இந்த விதத்தில் பாதிக்கும் என்று சிந்திக்க வேண்டும் என்று உணர்த்தியது. மூன்றாவது தலை மிக மென்மையாக மனசுக்குள் இருக்கும் நல்ல குரலை கேட்கச் சொன்னது. நேர்மை, கருணை, நன்மை ஆகியவை எப்போதும் சரியான வழியை காட்டும் என்பது. அந்த பையன் இந்த மூன்று அறிவுகளையும் மனதில் பதிய வைத்து கொண்டு அதன் பிறகு எந்த முடிவும் எடுக்கும்போது அவசரப்படாமல் நிதானமாக நல்லதை யோசித்து மனுஷன் குரலை கேட்டு செயல்படத் தொடங்கினான். நாட்கள் செல்ல செல்ல அந்த பையனின் வாழ்க்கை அழகாக மாறியது. சரியான முடிவுகள் சந்தோஷமான விளைவுகளை பையனுக்கு கொண்டு வந்தன. மூன்று தலை கொண்ட அந்த ஞான நரி அமைதியாக அந்த காட்டிலிருந்து பல குழந்தைகளுக்கு வழிகாட்டியாக இருந்தது. இந்த கதையின் பாடம் என்ன உறவுகளே, கேட்டீர்களா? நல்ல தீர்மானம் எடுக்க அவசரம் வேண்டாம். நல்லதை யோசிக்க வேண்டும். மனசின் குரலில் நல்ல குரலை கேட்க வேண்டும். அப்படி செய்தால் நம் வாழ்க்கை எப்போதும் அழகான பாதையில் சென்று கொண்டே இருக்கும். இந்த கதையின் பாடம் நினைவிருக்கிறதா உறவுகளே? அவசரம் வேண்டாம். நல்லதை யோசித்து மனதின் நல்ல குரலை கேட்டு முடிவு எடுத்தால் வாழ்க்கை அழகாகும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும். மேலும் மந்திர கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு அழகான கதையுடன் அழகாக வந்து சந்திக்கிறேன் உங்களை. நன்றி, வணக்கம்.